பாலியல் குற்ற வழக்கில் சீமானுக்கு ஆண்மை பரிசோதனை, காவல்துறைக்கு சவால் விடும் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான். சீமான் மீது பாலியல் வன்கொடுமை வழக்கு வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் crime number thousand seven two thousand eleven under section four one seven, four twenty, three fifty four, three seventy six, five nought six bar one I P C review section four of T N T N P H W act. இது மாதிரிலாம் வழக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பதிவு பண்ணாங்க. இந்த வழக்கு மீது வந்து சென்னை உயர்நீதிமன்றம் பர பன்னெண்டு வாரத்துக்குள்ளே கேஸை முடிக்க சொல்லி பதினேழு ரெண்டு உத்தரவிட்டது. இறுதி அறிக்கை தாக்கல் செய்வதற்காக தாக்கல் செய்வதற்கு முன்பாக பாலியல் குற்றவாளிக்கு ஆண்மை பரிசோதனை செய்யப்படுவது சட்டப்படி குற்றமாகும். எனவே காவல்துறையினர் சீமானுக்கு அரசு மருத்துவமனையில் ஆண்மை பரிசோதனை செய்ய திட்டமிட்டுள்ளனர். இதற்கு நீதிமன்றம் முன் முன் அனுமதி அவசியம். அவரை கைது செய்து பரிசோதனை செய்வதா அல்லது அழைப்பாணை அனுப்பி ஆண்மை பரிசோதனை என்று அரசு வழக்கறிஞர் சட்ட கருத்து கேட்டு வருகின்றனர். ரொட்டீன் ஃபார்மாலிட்டிஸ், லீகல் ஃபார்மாலிட்டிஸ் பின்பு முடிவு எடுக்கப்படும். அவர் இன்னைக்கு ஆஜராகாததுனால போலீஸார் த போலீஸாரை வந்து சீமான் வீட்டு அவருடைய நீலங்கரை வீட்டில் வந்து போலீஸார் சம்மணம் ஒட்டுறாங்க. நாளைக்கு ஆஜராகணும், கண்டிப்பாக ஆஜராகணும், நேரில் ஆஜராகணும், இல்லைன்னா கைது செய்வோன்னு ஒட்டுறாங்க. அந்த வீட்டில் இருக்கிற வாட்ச்மேன், செக்யூரிட்டி எல்லாம் ஆளுங்க அடியாட்கள் எல்லாம் போலீஸார் தாக்கியிருக்காங்க. தாக்கியதுனால அவங்கள கைது கைது செய்து துப்பாக்கி காட்டி மிரட்டியதாக பரபரப்பு புகார். நடிகை பாலி ரொட்டீனாக இந்த ஒட்டப்பட்ட இந்த கேஸ் இருக்குது அது இருக்குன்னு ஒட்டப்பட்ட நோட்டீஸை வந்து கிழிச்சிருக்காங்க. சமனை கிழித்து கிறிஸ்தவம் மேற்கொண்ட காவல்துறை ஆய்வாளர் சீமான் வீட்டு காவலாளி அவரை குண்டுகட்டாக தூக்கி கைது செய்தது போலீஸு. இது நடுப்புற சீமான் வந்து காவல்துறைக்கு சவால் விடுறார். காவல்துறைக்கு மட்டும் அவர் சவால் விடல, சட்டத்துக்கு உயர்நீதிமன்ற நீதிபதிக்கு தீர்ப்பு வழங்கிய நீதிபதிக்கே சட்ட சவால் விடுறார். என்னத்தை நீங்கள் இதெல்லாம் விசாரணை பண்ணீங்க பண்ணீங்க, இதுதான் விசாரணை இதுதான் விசாரணை, இப்படி தான் நான் ஜட்ஜ்மெண்ட்டே கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு. அதாவது அவர் போட்ட வழக்கம் அவர் போட்ட வழக்கு விச வழக்கை மீது நடவடிக்கை எடுக்க வேணாம், எஃப்ஐஆர் குவாட் பண்ணுன்னு போடுறேன். அதுக்கு எஃப்ஐஆரை குவாட் பண்ணால் எஃப்ஐஆரை போட்ட வழக்கை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் தான் விசாரிக்க முடியும். உன்னுடைய கோரம் வழக்கை தடை இது பண்ணுங்கன்னு தான். அது தடை நீக்கியாச்சு, விசாரணையில் தான் பார்த்துக்கணும். நீ டீப்பாக விசாரணை பண்ணி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும். என்னத்தை கோர்ட்டுன்னு கோர்ட்டை கண்டம் நீதிமன்றம் நீதிமன்றத்தை வந்து ரொம்ப அசால்ட்டாக பேசுகிறார். அது எது வந்தாலும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எக்ஸட்ரா எது வந்தாலும் அவர் பார்க்க போகிறார். ஆனால் எல்லாத்த விட ஒரு சவால் விடுறார். வளசரவாக்கம் காவல் நிலையம் வளசரவாக்கத்தில் தான் இருக்க போகுது, நான் இங்கே தான் இருக்க போகிறேன், நாளைக்கு நான் வந்து ஆஜராக மாட்டேன், முடிஞ்சால் கைது செய்யுங்க, ஆ பார்ப்போம் அப்படின்னு சவால் விடுறார். காவல்துறைக்கே சவால் விடுறார் நாம் தமிழர் கட்சி சீமான். ஆக மொத்தத்தில் நான் நேற்றுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நேற்றுக்கு சொன்னேன், சீமானுக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்ட்டு. அவர் சினிமாவில் நடிக்கிற மாதிரி ஜோக்லேயே வந்து கமெண்ட்ஸ் அடிச்சுட்டு போகிறாரு. பின்னாடி இருக்கிறவங்கெல்லாம் சிரிக்கிறாங்க, அவர் நான் ஆஜராக மாட்டேன், பார்த்துக்கலாம் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு குண்டோட. ஏன்னா அப்போ அவருக்கு உதவி பண்ணுறதுக்கு ஏற்கனவே ஒரு ரெண்டு பேரை கொண்டு போய் உள்ளே தள்ளிட்டாங்க புழலில். அவர் உள்ளே போனார்னா அவருக்கு எல்லாம் அவர் கட்சி தலைவராச்சு, அவருக்கு ஆள் தேவை இல்லையா, அதுக்காகவே உள்ளே ரெண்டு பேர் தள்ளிட்டாங்க. தொடர்ந்து என்ன எத்தனை பேர் உள்ளே போகிறாங்கன்னு தெரில. அண்ணன் அங்கேயே உள்ளவே வந்து ஒரு கட்சி கூட்டத்தை நடத்தி ஒரு பார்லிமெண்ட் ஒரு கவர்மெண்ட் அமைச்சாலும் அமைக்கலாம். ஆனால் சவால் விடுறார், காவல்துறைக்கே சவால் விடுறார் சீமான். என்ன செய்ய போகிறது காவல்துறை, பொறுத்திருந்து பார்ப்போம்.